மீனவரை சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தமிழக அரசு இலங்கை ராணுவத்தின் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தருமபுரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பிரதமர் இதுவரை கண்டனம் தெரிவிக்காமல் உள்ளது குறித்து குறை கூறினார்.
தமிழக அரசு ஒரு கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். எஃப்ஐஆரில் த்ரீ not two section போட்டு அது சம்பந்தமான யார் கொலை செய்தார்கள், சிங்கள படையினை சார்ந்தவர்கள் கொலை செய்திருக்கிறார் என்று எஃப்ஐஆரில் போட்டு இதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்க மேலே ஒரு வாரண்ட்டை வாங்கணும், பிடிப்பு வாரண்ட்டை. ஏன்னா கேரளாவில் நடந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அதே தான் நடந்தது. கேரளா உயர்நீதிமன்றம் அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு மரீன்ஸ், இத்தாலியை சார்ந்த ரெண்டு இராணுவத்தினரை கைது செய்து இன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதில் அப்படி நடந்தால் தான் இனி அந்த மேலும் அதில் தாக்குதல் நடக்காது. அதில்.